அடித்து விட்டார், இது போன்ற இந்த ரீதியில் நிறைய குற்றச்சாட்டுகளை அவர்கள் சொல்கிறார்கள். நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் கூடுதலாக தமிழக அரசு மீது அவர்கள் எந்த விதமான விமர்சனத்தையும் வைக்கவில்லை. எனக்கு அண்ணன் திரு கோபால் அவர்கள் மீதெல்லாம் எனக்கு வருத்தம் இல்லை. நீங்கள் விஜய் விமர்சனம் பண்ணுறீங்க, நானும் விமர்சனம் பண்ணுறேன். இதே போன்ற விமர்சனத்தை நீங்கள் கள்ளச்சாராய சாவுகளுக்கு முதல்வரின் மீது வைத்திருந்தீர்கள் என்றால் நான் இவரை பத்திரிகையாளர் என்று ஏற்றுக்கொள்வேன். இப்போ பேசுறீங்களா விஜய் அவனே அவனேன்னு பேசுறீங்களா, அது மாதிரி ஸ்டாலினை பேசு. என்ன அவன் பாட்டுக்கு அங்கே உட்காந்துருக்கான், இவ்வளோ பேர் செத்து கிடக்குறாங்க சாராயம் குடிச்சிட்டு அப்படின்னு அன்றைக்கி பேசுங்க. இப்படி விஜய் பேச வேண்டிய தேவை என்னம்மா சொல்லுங்கம்மா. நீங்கள் அவர் பேசுகிற பாயிண்ட் கரெக்டாக இருக்கலாம்.
அது கூட சார், அந்த கூட்டத்தில் இருக்க செருப்பை எடுத்துட்டு வந்து விளாசணும்னு சொல்றாரு சார் விஜய.
என்னம்மா அப்படி என்னம்மா ஆயிடுச்சு? விஜய் வந்து பிளான் பண்ணி ஒரு 40 பேர் சாவிட்டுண்டா அப்படின்னு செஞ்சிருந்தாங்கன்னா இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் அவர் தகுதியானவர். அது இல்லைன்றது அவருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கான தேவை என்ன?
இந்த விஷயத்தை வச்சு அரசியலை விட்டே ஓடிடுவான்னு பார்த்தா திரும்ப வரேன்றான் அப்படி சொல்றாரு.
சரி, நோக்கம் என்னன்னு தெரியுதா? நோக்கம் என்னன்னு தெரியுதா? அப்படி பார்த்தா முதல்வர் 100 முறை ஓடி இருக்கணுமே. 5 பேர் பீச்சில் செத்ததுக்கு என்ன வீடியோ போட்டாரா கோபால்? இதுக்காக இன்னைக்கு விசாரணை நடக்குது, ஊரே சேர்ந்து இதுக்கு நியாயம் வேணும்னு ஊரே சேர்ந்து எல்லாரும் குரல் கொடுக்குறோம். அங்கே குரலே வரலையேயா. எஃப்ஐஆர் போட்டாங்களா? நான் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கேட்டுட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு இந்த இடத்துல. அந்த 5 பேர் செத்தது ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு. அது என்ன தப்புன்றது ஒரு சிஸ்டம், ஒரு அரசாங்கம் தெரிஞ்சுக்க வேணாமா? நீங்க யாரையும் பிடிச்சி நீங்க தூக்கில போட போறதில்ல, அது நல்லா தெரியும். ஒய்யாரமா உட்காந்து சிஎம் கூட ஏர் ஷோ பார்த்துக்கிட்டு இருந்தா ஐஸ்கிரீம் அதிகாரியை தூக்கிலையா போட போறீங்க நீங்க? இல்ல. ஆனால் எங்க தப்புன்றதை கண்டுபிடி ஃபிக்ஸ் பண்ணணுமா இல்லையா? ஏன்னா ஒரு சீஃப் மினிஸ்டர் வர்றாரு அந்த நிகழ்ச்சிக்கு ஜனங்க இத்தனை வருஷம் கழிச்சு 20 வருஷம் கழிச்சு மெரினால ஏர் ஷோ நடக்குதுன்னு புள்ள குட்டிங்களெல்லாம் சின்ன பிள்ளைங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு இந்த விமானத்தை பார்த்து கண்டு மகிழலாம்ட்டு வர்றாங்க. எந்த ஏற்பாடும் பண்ணாம வெயில்லையும் நெருக்கடியிலையும் 5 பேரை சாவு விட்டீங்களே, யாராவது இதுக்கு காரணமா இருக்கணும்ல. அதுக்கு விசாரணை கேட்டாரா கோபால்? இந்த நீண்ட அறிக்கை அளித்தார்களே, அவர்களுக்கு இந்த 5 உயிர்கள் முக்கியமாக தெரியவில்லையா?